காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் பூசம் நட்சத்திரம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் பூராடம் நட்சத்திரம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு. நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் இன்றைய கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு நகர்கிறார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த கிரக அமைப்புகள் மூலமாக நமது துலாம் ராசிதாரர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் முழுதாக பாருங்கள். அப்பொழுதுதான் நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்கள் என்று செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து பெரிய உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு மிகவும் மன மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வாயிற்கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையப்பெறுவீர்கள். நல்ல வாய்ப்புகளை கிடைக்கப் பெறுவதால் அவற்றை நீங்கள் திறமையாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் உண்டு. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு கௌரவ பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். முக்கியமான பொறுப்புகள் உங்களை நம்பி கொடுப்பார்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் மனதில் புதிய விதமான லட்சியங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களது லட்சியங்கள் உருவாக்குவதில் இன்றைய தினத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். இன்றைய தினம் சில உலகியல் நடவடிக்கைகள் மூலமாக உங்களது எண்ணங்களில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களது எண்ணங்கள் இன்று சற்று அலைபாய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் மனதில் புதுவிதமான லட்சியங்களை உருவாக்கி கொண்டு சிறப்பாக செயல்படுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு முதலீடுகள் மற்றும் எதிர்கால லட்சியங்களை நீங்கள் ரகசியமாக வைத்திருப்பது அவசியமாகும். உங்களது ரகசியங்களை நீங்கள் யாரிடமும் கூறிவிட வேண்டாம். உங்களது முதலீடுகள் மற்றும் எதிர்கால லட்சியங்களை பற்றி நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரகசியமாக வைத்திருங்கள். அது நிறைவேறிய பிறகு மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்வுக்கு நீங்கள் முறையாக நேரம் ஒதுக்க வேண்டி வேண்டும் நாளாக அமைகிறது. நீங்கள் அதனை செய்தால் இன்றைய தினம் மிகவும் சிறப்பான நாளாக அமைப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமான விஷயம் செய்ய வேண்டும் என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் தர்ம காரியங்கள் செய்வது உங்களுக்கு மன அமைதியை தரும். மன அமைதிதான் உலகிலேயே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் மன அமைதியை பெற தர்ம காரியம் செய்யுங்கள். சிறப்பான மற்றும் சௌகரியமான ஒரு நல்ல ஒரு மனநிலையை நீங்கள் அறி அமைத்து அமைத்துக் கொள்ள இன்றைய தினம் நீங்கள் தர்ம காரியங்கள் செய்வது அவசியமாகும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடம் உங்களது அன்பு உணரச் செய்ய வேண்டியது நீங்கள் அவசியமான ஒன்றாக கருத வேண்டும். இன்றைய தினம் உங்கள் மீது, உங்களது குடும்பத்தின் மீது உள்ள அக்கறையை உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைத்து அமைத்து தர வேண்டும் என்பதால் உங்களது குடும்பத்தின் மீது நேரம் ஒதுக்கி அக்கறை செலுத்துங்கள். புகாருக்கு எந்த வாய்ப்பும் தராதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படும். ரொமான்டிக்கான சிக்கல் எழுந்து மகிழ்ச்சிக்கு கூடுதல் சுவையை சேர்க்கும் நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். எனவே ரொமான்டிக் உணர்வு, மனம் கவர்ந்த காதலுடன் உங்களுக்கு இனிமையான நல்ல ஒரு உறவுகள் இன்று மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் ஒயிட். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் அனைத்து காரியங்களிலும் நேர்மையான முறையில் அணுகுமுறை அணுகுமுறை செய்ய வேண்டும். உங்களது அணுகுமுறையில் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அது மிக மிக அவசியம். எனவே நேர்மறையாக எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களை முன்னேற்றக்கூடிய நாளாக அமையப்பெறும். மேலும் உங்களது கருத்துக்களில், உங்களது செயல்களில் நீங்கள் சற்று உறுதியாக இருந்து அதை முடிக்கும் வரை உறுதியாக இருக்க வேண்டும். உங்களது உறுதிப்பாடு இன்று மற்றவர்களால் கவனிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைய ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும். எனவே ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள், எதிர்பார்த்த எண்ணங்கள் உங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும் என்பதால் நீங்கள் பயணங்களை இன்று தாராளமாக மேற்கொள்ளலாம். வெளியூர் பயணங்களை தவிர்க்காமல் நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். உங்களது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய நாளாக உங்களது பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் சில நுட்பங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் வியாபாரம் மிகச் சிறப்பானதாகவே இருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் இன்று மேலோங்கி காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சுமைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அதை இன்று குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் போதுமானதாக அமைவதால் உங்களது கடன் சுமைகளை நீங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் குடும்பத்தில் நீங்கள் மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது மிகவும் அவசியம். ஏற்கனவே கூறியபடி குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களை நம்ப வேண்டும். உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மீது நீங்கள் காட்டும் அக்கறை அதை இன்று பிரதிபலிக்கக்கூடிய நாளாக அமையப்பெற வேண்டும் என்பதில் மனதை கொள்ளுங்கள்.
மேலும் இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறும். உங்களது ஓய்வு நேரமும் பொன்னான நேரத்தை நீங்கள் இன்றைய தினம் உங்களது மனைவி மக்களுடன் பேசுவதில் நீங்கள் இன்று கவனம் செலுத்தலாம். இது வீணான நேரமாக நீங்கள் கருதலாம், ஆனால் நீங்கள் இதை இன்று செய்தே ஆக வேண்டும். உங்களது டீனேஜில் செய்த குறும்புகளை உங்களது வாழ்க்கை துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான இல்லற வாழ்வு இன்றைய தினம் அமையப்பெறுவதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, இனிமையான நாளாக அமையப்பெறுவீர்கள். நமது துலாம் ராசி தமிழர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு உங்களது அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். இதனால் உங்களுக்கு கௌரவ பொறுப்புகள் வழங்கப்படுவதால் உங்களுக்கு இன்று மதிப்பும் மரியாதையும் உங்களது அலுவலகத்தில் உயரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக அமையும். உங்களது நீண்ட நாள் ஏக்கங்கள் இதன் மூலம் நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். மனதில் புதுவிதமான லட்சியங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களை சுற்றி நடக்கும் நடவடிக்கைகள் மூலமாக உங்களது எண்ணங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். அவை நல்லதாகவே அமைய உங்களது லட்சியங்களை நீங்கள் இன்று ஏற்படுத்திக் கொண்டு உருவாக்கி கொண்டு அதை நோக்கி நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களது மற்ற நடவடிக்கைகள் மூலமாக, அதாவது உங்களை சுற்றி இருக்கும் நடவடிக்கைகள் மூலமாக உங்களது எண்ணங்களில் புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் சற்று ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் நீங்கள் இன்று ஈடுபடுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டு. நல்ல ஒரு எதிர்பார்த்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையப் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவற்றை நீங்கள் இன்று தெரிந்து கொண்டு அதை நீங்கள் இன்று திறம்பட மய கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் புதிய தொழில்நுட்பங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கற்றுக்கொள்வதில் மன மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்திற்கான நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். அதை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் மீண்டும் முதலிருந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்க ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பா இது உங்களுக்கு உபயோகமா இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அது எங்க வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண உதவியா இருக்கும். கண்டிப்பா நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நாளைய வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.